Welcome to Bharat Exams Academy Madurai. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு மேக்ஸ் மேக்ஸ் வீடியோ, அதாவது மேக்ஸ் கிளாஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட கண்டினியூஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலேருந்து நடத்தப்படக்கூடிய பிசி அண்ட் எக்ஸே எக்ஸாமுக்கான உளவியல் ரிலேட்டடான மேக்ஸ் கொஸ்டின்ஸை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரிசையாக கிளாஸஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது கூட டெஸ்ட் பேஜுமே நம்ம அகாடமியில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் வேணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மேக்ஸ் கொஸ்டின்ஸ் நம்ம இந்த கிளாஸில் எடுக்கிறதுலேருந்து அந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக கிளாஸ் அட்டன் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இருபத்தி சாரி ரெண்டு மூணு ஐந்து ஏழு பதினொன்று பதிமூணு, இதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்றத நம்மளுக்கு கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. கரெக்டாக? ஸோ பார்த்தீங்கன்னா பகா எண்கள் வரிசையாக அமைந்துள்ளது. பார்த்தீங்கனாலே தெரியும், ரெண்டு ஒரு வந்து ப்ரைம் நம்பர், மூணு ப்ரைம் நம்பர், அஞ்சுன்றது ப்ரைம் நம்பர், ஏழுன்றது ப்ரைம் நம்பர், பதினொன்றுன்றது ப்ரைம் நம்பர், பதிமூணுன்றது ப்ரைம் நம்பர். அதுக்கடுத்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பதினேழு அப்படின்றது தான் ப்ரைம் நம்பராக வரும். ப ப்ரைம் நம்பர் பகா எண் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடியது. அதாவது இந்த நம்பர்ஸ் எல்லாமே ஒன், அதாவது ஒன்றாவது டேபிள், ஒன்த்து டேபிள்லையும் சேம் அதே நம்பருடைய டேபிளில் மட்டும்தான் யூஸ் ஆகும் வருமே தவிர மிச்சம் எந்த டேபிள்லையுமே இந்த வந்து வராது. அதனால தான் ஒன்றாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இதை தான் பகா எண்கள். ஸோ இதெல்லாமே பகா எண்கள். லாஸ்ட்டு இப்போ பதினொன்று பதிமூணுக்கு அடுத்த பகா எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு அப்படின்றது இதுக்குரிய சரியான விடை. நெக்ஸ்ட்டு எட்டு இருபத்தி நான்கு பனிரெண்டு முப்பத்தி ஆறு பதினெட்டு ஐம்பத்தி நாலு, இதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்றத நம்மளுக்கு கொஸ்டின். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு, இந்த எட்டை மூணால் பெருக்குனா தான் இந்த நம்பர் வரும். எட்டு மூணா இருபத்தி நாலு. இந்த இருபத்தி நாலை ரெண்டால் வகுத்துட்டோன்னா பனிரெண்டு. கரெக்டாக? ஓ ரெண்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு. ஸோ பனிரெண்டு. திரும்ப இந்த பனிரெண்டை மூணால் பெருக்கணும்னா முப்பத்தி ஆறு. திரும்ப முப்பத்தி ஆறை ரெண்டால் வகுத்தோன்னா பதினெட்டு. பதினெட்டை திரும்ப மூணால் பெருக்கணும்னா ஐம்பத்தி நாலு. அப்போ இதுக்கு அடுத்த நம்பர்லாம் இந்த ஐம்பத்தி நாலை ரெண்டால் வகுத்து வர்றது தான் இதுக்குரிய ஆன்சர். ஃபஸ்ட்டு மூணால் பெருக்கிறாங்க, அடுத்து அதை ரெண்டால் வகுக்கிறாங்க, மூணால் பெருக்கிறாங்க, ரெண்டால் வகுக்கிறாங்க, மூணால் பெருக்கிறாங்க, ரெண்டால் வகுக்கிறாங்க. அப்போ இந்த லாஸ்ட் நம்பரை நம்ம ரெண்டால் வகுத்தோன்னா ஆன்சர் என்ன வருதுன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஈரெண்டா நாலு ஏழு ரெண்டா பதினாலு, அப்போ இருபத்தி ஏழு. அப்போ இது இங்கே வர நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ இது வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் இன்னொரு நம்பரை விட அதிகரிக்கும், அடுத்த நம்பர் குறையும், அடுத்து அதிகரிக்கும் குறையும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா two types of the things வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு விதமான கணித குறியீடுகள் இதில் உபயோகப்படுத்தப்பட்டு இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து இருபத்தி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின் நாலு ஒன்பது பதினாறு இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு இதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்றதா கொஸ்டின், கரெக்டாக? அப்போ நான்கு ஒன்பது பதினாறு இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நாலோட அஞ்சு ஆட் பண்ணிங்கன்னா ஒன்பது கிடைக்கும். இந்த ஒன்பதோட ஏழு ஆட் பண்ணிங்கன்னா பதினாறு, பதினாறோட ஒன்பது ஆட் பண்ணிங்கன்னா இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சோட பதினொன்று ஆட் பண்ணிங்கன்னா முப்பத்தாறு, முப்பத்தாறோட பதிமூணு ஆட் பண்ணால் தான் ஆன்சர் கிடைக்கும். ஏன் நம்ம பதிமூணு போடுறோம்? அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இதெல்லாமே வரிசையான ஆட் நம்பர்ஸ். அஞ்சுக்கு அடுத்து ஏழு, ஏழுக்கு அடுத்து ஒன்பது, பதினொன்று, பதினொன்றுக்கு அடுத்த ஒற்றை எண் ஆட் நம்பர் வந்து பதிமூணு. அப்போ முப்பத்தாறோட பதிமூணு தான் ஆட் பண்ணணும். முப்பத்தாறையும் பதிமூணையும் ஆட் பண்ணிங்கன்னா நாற்பத்தி ஒன்பது. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்று நான்கு இருபத்தி ஏழு பதினாறு நூற்றி இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு இதுக்கப்புறம் என்ன வரும்னு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்றோட ஒன்று அதிகமாகுது, அதுக்கடுத்தது அதிகமாகுது, அதுக்கடுத்து அதிகமாகுது, அதுக்கடுத்து அதிகமாகுது, அதுக்கடுத்து அதிகம். அது மீன்ஸ் ஒன்று நாலு இருபத்தேழு ஃபஸ்ட்டு மூணு நம்பர் இன்க்ரீஸ்டாக காட்டுது. அடுத்து பதினாறு டக்குன்னு குறையுது, திரும்ப இன்க்ரீஸ் ஆகுது, திரும்ப குறையுது. அப்போ திரும்ப இன்க்ரீஸ் ஆகிற ஏதோ ஒரு நம்பர் தான் வரும், கரெக்டாக? இது எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்றுன்றது ஒன்று ஸ்கியூப், கரெக்டாக? ஒன்று ஸ்கியூப்புன்றது ஒன்று, நாலுன்றது ரெண்டு ஸ்கொயர்டு, ரெண்டு ரெண்டா நாலு. அடுத்து இருபத்தி ஏழுன்றது மூணு ஸ்கியூப்பு, மூணா ஒம்பது, ஒம்பது மூணா இருபத்தி ஏழு. அடுத்து இருக்க பதினாறு நாலு ஸ்கொயர்டு, அடுத்து இருக்கிறது அஞ்சு ஸ்கியூப்பு, ஐயஞ்சா இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சு அஞ்சா நூற்றி இருபத்தஞ்சி. அடுத்து இருக்கிறது ஆறு ஸ்கொயர்டு. அப்போ இங்கே இருக்க நம்பர் என்ன வரும்னா ஏழு ஸ்கியூப் தான் வரும். எப்படி மேம் ஏழு ஸ்கியூப் சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கியூப் வருது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்பரை ஸ்கியூப் பண்ணுறோம், அடுத்து ஸ்கொயர் பண்ணுறோம், அடுத்து ஸ்கியூப் பண்ணுறோம், அடுத்து ஸ்கொயர் பண்ணுறோம், அடுத்து ஸ்கியூப் பண்ணுறோம், ஸ்கொயர் பண்ணுறோம். அடுத்து என்ன வரணும்? ஸ்கியூப் பண்ணணும். இங்கே இருக்க நம்பர் செவன். அப்போ ஏழை ஸ்கியூப் பண்ணால் என்ன வரும்? முந்நூற்றி நாற்பத்தி மூணு. ஓகேங்களா? ஏழு ஏழா நாற்பத்தொன்பது, நாற்பத்தொன்பது மூணு ஒன் ஏழா நான் முந்நூற்றி நாற்பத்தி மூன்று. அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி மூன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஆறு பதினொன்று இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு இதுக்கப்புறம் என்ன நம்பர் வரும் அப்படின்றத நம்மளுக்குரிய கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இப்போ எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்களோ இல்லை மல்டிப்ளேயோ பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? இப்போ ஆறு இருக்குன்னா ஆறு ப்ளஸ் அஞ்சு. ஓகேங்களா? இது இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து அஞ்சு. ஆறோட அஞ்சு ஆட் பண்ணால் பதினொன்று, பதினொன்னோட பத்தை ஆட் பண்ணிங்கன்னா இருபத்தி ஒன்று. இந்த இருபத்தி ஒன்றோட பதினஞ்சு ஆட் பண்ணிங்கன்னா முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறோட இருபது ஆட் பண்ணிங்கன்னா ஐம்பத்தி ஆறு. ஐம்பத்தி ஆறோட இருபத்தி அஞ்சு ஆட் பண்ண, எப்படி மேம் இருபத்தி அஞ்சு, ஏன் இருபத்தஞ்சு ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அஞ்சு ஆட் பண்ணியிருக்காங்க, அடுத்து பத்து ஆட் பண்ணியிருக்காங்க, அடுத்து பதினஞ்சு ஆட் பண்ணியிருக்காங்க, அடுத்து இருபது ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதுக்கடுத்து நம்ம என்ன ஆட் பண்ணணும்? கண்டிப்பாக இருபத்தி அஞ்சுன்ற நம்பரை தான் ஆட் பண்ணணும். அப்போ ஐம்பத்தி ஆறோட இருபத்தி அஞ்சு கூட்டணும்னா எண்பத்தி ஒன்று. அப்போ ஆன்சர் என்னதுன்னா எண்பத்தி ஒன்று. அப்போ இந்த இடத்துல என்ன நம்பர் வரும்னா எண்பத்தி ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எண்பத்தி ஏழு, எண்பத்தாறு, எண்பத்தி நாலு, எண்பத்தொன்று, எழுபத்தேழு, அடுத்த ஒரு டேஷ், அடுத்து அறுபத்தாறு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதுவுமே ரொம்ப பக்கத்தில் தான் டிக்ரீஸ் ஆகுது, கரெக்டாக? அப்போ கண்டிப்பாக சின்ன சின்ன நம்பரை வச்சு தான் இதை வந்து சப்ட்ராக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தெரியும் எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழுலேருந்து ஒன்று சப்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒன்றை கழிச்சா எண்பத்தாறு, எண்பத்தாறுலேருந்து ரெண்டை கழிச்சா எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலுலேருந்து மூணை கழிச்சா எண்பத்தொன்று, எண்பத்தொன்னுலேருந்து நாலை கழிச்சா எழுபத்தேழு. அப்போ எழுபத்தி ஏழுலேருந்து அஞ்சை கழிச்சு வர்றது ஆன்சர். ஸோ எழுபத்தேழுலேருந்து அஞ்சை கழிச்சா எழுபத்தி ரெண்டு. ஸோ அதுக்கடுத்து ஒரு நம்பர் இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. அப்போ எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆறை கழிச்சா இந்த ஆன்சர் வரணும். அப்போ கண்டிப்பாக எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆறை கழிச்சா அறுபத்தி ஆறுன்றது கிடைக்கிது. அப்போ இந்த டேஷில் வரக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு. ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட்டு ரெண்டு, நாலு, அஞ்சு, பத்து, பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. இதுக்கப்புறம் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது நம்பர் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்குது, பக்கத்தில் பக்கத்தில் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஒன்று அடிஷனாக இருக்கணும், இல்லை சப்ட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. ரெண்டோட ரெண்டை பெருக்குனீங்கன்னா நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு, கரெக்டாக? அடுத்து அஞ்சோட ரெண்டை பெருக்குனீங்கன்னா பத்து, பத்தோ ஒன்று ஆட் பண்ணிங்கன்னா பதினொன்று, பதினொன்னோட ரெண்டை பெருக்குனீங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டோட ஒன்று ஆட் பண்ணால் இருபத்தி மூணு. அப்போ இருபத்தி மூணோட ரெண்டை பெருக்குனா நாற்பத்தாறு, நாற்பத்தாறோட ஒன்று ஆட் பண்ணால் நாற்பத்தி ஏழு. அப்படி தான் போகும். அப்போனா இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு ரெண்டுக்குரிய ஃபஸ்ட்டு ரெண்டும் கொஞ்சம் பெருசாக, அதாவது ரெண்டு இருக்குது, ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அடுத்து ஒன்று தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஒன்று தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பத்து டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஒன்று தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலே நம்ம சிக்ஸாக்காக தான் ஏதோ பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பருக்கும் அடுத்து இருக்க ரெண்டு நம்பருக்கும் வேறு வேறு சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டால் பெருக்கியிருக்காங்க, வர ஆன்சரை ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. திரும்ப இந்த நம்பரை ரெண்டால் பெருக்கிறாங்க, அதோட ஒன்று ஆட் பண்ணுறாங்க. திரும்ப ரெண்டால் பெருக்கிறாங்க, ஒன்று ஆட் பண்ணுறாங்க. அப்போ இருபத்தி மூணோட ரெண்டை பெருக்கணும்னா முப்பத்தி ஆ சாரி நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு என்பது சரியான விடை. இதுக்குரிய ஆன்சர் நாற்பத்தி ஆறு. நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்பது இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்று, அதுக்கடுத்து என்ன வரும்? இதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வருது. ஸ்கொயர் நம்பர் ஏன்னா ஸ்கியூ ஒம்பது வந்து மூணு ஸ்கொயர்டு, அஞ்சு ஸ்கொயர்டு, இது இது ஏழு ஸ்கியூப்பு, இது ஒன்பது ஸ்கொயர்டு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று ஸ்கொயர்டு, மூணு ஸ்கொயர்டு, அஞ்சு ஸ்கொயர்டு, ஏழு ஸ்கொயர்டு, ஒன்பது ஸ்கொயர்டு. இந்த அப்போ இந்த இதை இந்த வச்சு நம்ம போட்டுடலாம். இப்போ ஒன்று ஸ்கொயர்டு ஒன்று, மூணு ஸ்கொயர்டு ஒன்பது, அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு, ஏழு ஸ்கொயர் நாற்பத்தொன்பது, ஒன்பது ஸ்கொயர் எண்பத்தொன்று. இதுக்கப்புறம் என்ன ஸ்கொயர்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு. பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே ஒற்றைப்படை எண்கள். அப்போ ஒன்பது அடுத்து வர ஒற்றைப்படை எண் பதினொன்று, அதை ஸ்கொயர் பண்ணி தான் இங்கே ஆன்சர் வரணும். இப்போ பதினொன்று பதினொன்னா நூற்றி இருபத்தி ஒன்று, பதினொன்று ஸ்கொயர் நூற்றி இருபத்தி ஒன்று அப்படின்றது தான் இதுக்குரிய ஆன்சர். புரிஞ்சிச்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மூன்று ஏழு பதினைந்து முப்பத்தி ஒன்று அறுபத்தி மூன்று, அதுக்கப்புறம் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. மூணு ஏழு, இப்போ எல்லா நம்பருமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ அடிஷன் ஆர் சப்ட்ராக்ஷன் தான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ப்ளஸ் நாலு, மூணோட நாலை கூட்டினீங்கன்னா தான் ஏழு கிடைக்கும். ஏழோட எட்டை கூட்டினீங்கன்னா பதினஞ்சு கிடைக்கும். பதினஞ்சோட பதினாறை கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஒன்று கிடைக்கும். முப்பத்தி ஒன்றோட முப்பத்தி ரெண்டை கூட்டினீங்கன்னா அறுபத்தி மூணு கிடைக்கும். இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வர ஆன்சருக்கு அடுத்த நம்பரை ஆட் பண்ணியிருக்காங்கன்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ மூணுனா அடுத்த நம்பர் நாலு, அதை ஆட் பண்ணிங்கன்னா ஆன்சர் கிடைக்கிது. ஏழுனா அதுக்கு அடுத்த நம்பர் எட்டு, அதை ஆட் பண்ணிங்கன்னா கிடைக்கும். பதினஞ்சுனா அதுக்கு அடுத்த நம்பர் பதினாறு, அதை ஆட் பண்ணிங்க நம்பர் கிடைக்கும். இப்போ முப்பத்தொன்னுனா அதுக்கு அடுத்த நம்பர் முப்பத்தி ரெண்டு, அதை ஆட் பண்ணிங்கன்னா அறுபத்தி மூணு. இப்போ அறுபத்தி மூணுக்கு அடுத்த நம்பர் அறுபத்தி நாலு, இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்து நூற்றி இருபத்தி ஏழு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். இப்படியும் பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஆட் பண்ண நம்பர்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு. அதாவது நான்கோட நாலாக ரெண்டால் பெருக்குனா எட்டு, எட்டை ரெண்டால் பெருக்குனா பதினாறு, பதினாறு ரெண்டால் பெருக்குனா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டால் பெருக்குனா அறுபத்தி நாலு. ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டு மெத்தடுமே இதில் யூஸ் ஆகுது. இதுக்குரிய ஆன்சர் ஆன எப்படி பண்ணாலும் இதுக்குரிய ஆன்சர் என்னங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு அப்படின்றது தான் இதுக்குரிய answer. Next question one point five three four point five six seven point five அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிருக்காங்க. எப்பயுமே நம்மளுக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஃபுல் நம்பராக இருந்துச்சு. இப்போ பாயிண்ட் இருக்குது. ஓகே, இந்த பாயிண்டில் வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ், அப்புறம் ஒரு ஹோல் நம்பர் கிடைக்கிது, அப்புறம் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், அடுத்து ஒரு ஹோல் நம்பர், அடுத்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஒரு ஹோல் நம்பர். அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பாயிண்ட்டுக்குரிய நம்பரில் திரும்ப ஏதோ ஒரு பாயிண்ட் நம்பரை ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு ஹோல் நம்பர் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணி தான் பண்ணியிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா one point five, one point five கூட எதை ஆட் பண்ணால் த்ரீ கிடைக்கும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான். ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவையும் ஒன் பாயிண்ட் ஃபைவையும் ஆட் பண்ணிங்கன்னா த்ரீ.
அதே மாதிரி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அடுத்து வந்திருக்கு. ஐ மீன்ஸ் த்ரீயோட திரும்ப ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆட் பண்ணிங்கன்னா four point five, four point five one point five add பண்ணால் சிக்ஸ், சிக்ஸோட திரும்ப ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆட் பண்ணிங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ். அப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் திரும்ப ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆட் பண்ணணும். அப்போ என்ன வரும் நம்மளுக்கு? செவன் பாயிண்ட் ஃபைவையும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆட் பண்ணால் நயன். இப்போ ஆன்சர் வந்து இங்கே என்ன வரும் நம்மளுக்கு? நயன் அப்படின்றது ஆன்சராக வரும். புரியுதா? ஸோ ஒவ்வொன்றையுமே ஒன் பாயிண்ட் ஃபைவால் ஆட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் இதுக்குரிய மெத்தட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இருபத்தி ஒன்று, இருபத்தி அஞ்சு, முப்பத்தி மூணு, நாற்பத்தொன்பது, எண்பத்தொன்று, இதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்றத கொஸ்டின். கரெக்டுங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றோட எதை ஆட் பண்ணால் இருபத்தஞ்சு, நாலு. அப்புறம் இருபத்தி அஞ்சோட எட்டு ஆட் பண்ணணும். கரெக்டாக? அடுத்து முப்பத்தி மூணோட பதினாறு ஆட் பண்ணணும். நாற்பத்தொன்பதோட முப்பத்தி ரெண்டு ஆட் பண்ணால் எண்பத்தொன்று. அது மாதிரி ஏதாவது இருபத்தொன்னோட நாலு ஆட் பண்ணால் இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சோட எட்டு ஆட் பண்ணால் முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணோட பதினாறு ஆட் பண்ணால் நாற்பத்தொன்பது, நாற்பத்தொன்பதோட முப்பத்தி ரெண்டு ஆட் பண்ணால் எண்பத்தி ஒன்று. அப்போ எண்பத்தி ஒன்றோட என்ன நம்பர் ஆட் பண்ணணும் நீங்களே சொல்லுங்கள். நாலு, எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு. அப்போ அறுபத்தி நாலு அப்படின்றத ஆட் பண்ணணும். ஏன்னா இது ஃபுல்லாமே நான்கோட மடங்குகளாக வருது. ஸோ அறுபத்தி நாலு ஆட் பண்ணணும். எண்பத்தி ஒன்றையும் அறுபத்தி நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இதுக்குரிய ஆன்சர் அப்போது நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொண்ணூறு, எண்பது, எழுவத்தொன்று, அறுபத்தி மூணு, ஐம்பத்தாறு, இதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்றது கேட்டிருக்காங்க நம்மளுக்கு. ஸோ தொண்ணூறு, எண்பது, எழுவத்தொன்று, அறுபத்தி மூணு, ஐம்பத்தாறு எல்லாமே டிக்ரீஸ்டாக இருக்குது. அப்போ ஒன்று சப்ட்ராக்ஷனாக இருக்கும், இல்லைனா டிவிஷனாக இருக்கும். ஸோ ச சப்ட்ராக்ஷன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தொண்ணூறுலேருந்து பத்தை கழிச்சிங்கன்னா எண்பது, எண்பதுலேருந்து ஒன்பதை கழிச்சிங்கன்னா எழுவத்தொன்று, எழுவத்தி ஒன்றுலேருந்து எட்டை கழிச்சிங்கன்னா அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணுலேருந்து ஏழை கழிச்சிங்கன்னா ஐம்பத்தாறு. அப்போ இதுக்கு அடுத்து என்ன எதை கழிக்கணும்? ஆறை கழிக்கணும். பத்து, ஒன்பது, எட்டு என்னென்ன கழிச்சிருக்காங்கன்றத பாருங்கள். பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு. அப்புறம் நம்ம அதுக்கு அடுத்த நம்பர் எதை கழிக்கணும்? ஆறு அப்படின்றத தான் கழிக்கணும். அப்போ ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆறை கழிச்சிங்கன்னா ஆன்சர் என்ன வரும்? ஐம்பது. அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து வர நம்பர் வந்து ஐம்பது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பத்து, நூறு, இரநூறு, முந்நூற்றி பத்து, அடுத்து என்ன வரும்? ஸோ பத்தை நூறை பார்த்து நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? கண்டிப்பாக இது மல்டிப்ளிகேஷன் தான் அப்படின்றத முடிவு பண்ணியிருப்பீங்க. பத்து பத்தா நூறுடா, அப்போ நூறு, அப்புறம் நூறு, அப்போ நூறுக்கு அடுத்து ரெண்டு தான் பெருக்கியிருக்காங்க. அப்புறம் என்ன பெருக்கு, இரநூறோட என்ன பெருக்குனா முந்நூற்றி பத்து வரும். ஸோ இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். இது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி அதிகமான நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா கண்டிப்பாக மல்டிப்ளிகேஷன் தான் நம்ம நினப்போம். பட் இதை அடிஷன் தான் பண்ணியிருக்காங்க.
அதாவது ப்ளஸ் சிம்பிள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பத்தோட தொண்ணூறு ஆட் பண்ணிங்கன்னா தான் நூறு வரும். ஓகேங்களா? நூறோட திரும்ப இன்னொரு நூறு ஆட் பண்ணிங்கன்னா இரநூறு வரும். இரநூறோட நூற்றி பத்துன்ற நம்பரை ஆட் பண்ணிங்கன்னா முந்நூற்றி பத்து வரும். அப்போ ஆட் பண்ணியிருக்க நம்பரை பாருங்கள், தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து. அப்புறம் என்ன நம்பர் ஆட் பண்ணணும்? நூற்றி இருபது. அப்போ இந்த முந்நூற்றி பத்தோட நூற்றி இருபது ஆட் பண்ணிங்கன்னா நானூற்றி முப்பது அப்படின்றது தான் இதுக்குரிய சரியான விடை. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. அதுக்காண்டி தான் நம்ம கிளாஸஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரி தான் ஆட் பண்ணுறாங்க, ஸோ என்ன நம்பர் ஆட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் என்ன நம்பர் ஆட் பண்ணுறாங்க, அப்படியே அந்த கண்டினியூஸ் தான் நம்மளுக்கு இதுக்குரிய ஆன்சராக வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், நாற்பத்தி எட்டு, இருபத்தி ஏழு, சாரி இருபத்தி நான்கு, எழுபத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு, நூற்றி எட்டு, அதுக்கப்புறம் என்ன வரும்? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாற்பத்தி எட்டு, அப்புறம் டிக்ரீஸ், அப்புறம் திரும்பி இன்க்ரீஸ், திரும்ப டிக்ரீஸ், இன்க்ரீஸ், அப்போ டிக்ரீஸ் ஆகிற நம்பர் தான் ஆன்சராக வரும். ஸோ என்ன மெத்தட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டை ரெண்டால் டிவைட் பண்ணால் இருபத்தி நாலு, கரெக்டுங்களா? ஆ அடுத்து எழுபத்தி ரெண்டு, இந்த எழுபத்தி ரெண்டை ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா முப்பத்தாறு. அடுத்து நூற்றி எட்டு, அப்போ அந்த நூற்றி எட்டை ரெண்டால் டிவைட் பண்ணி வர்றது ஆன்சராக வரும். ஸோ ஆன்சர் வந்தீங்கன்னா ஐம்பத்தி நான்கு. ஸோ எல்லாமே டபுள் டபுளாக எடுத்துக்கணும் ஜோடியாக. ஸோ நான் இருபத்தி நாலு இல்லைனா இருபத்தி நாலு ரெண்டால் பெருக்கினா இது கிடைக்கும், முப்பத்தாறு ரெண்டால் பெருக்குனா இது கிடைக்கும். அப்போ என்ன நம்பரை பெருக்கிறப்போ நூற்றி எட்டு கிடைக்கும் அப்படின்றது ஆன்சர். ஸோ ஐம்பத்தி நாலு ரெண்டால் பெருக்குனா தான் நூற்றி எட்டு. ஸோ ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்கு. நெக்ஸ்ட்டு மூணு, அஞ்சு, ஆறு, பத்து, ஒன்பது, பதினைந்து, பன்னெண்டு, அப்புறம் என்ன? ஸோ இதை பார்த்தீங்கன்னா மூணு, ஆறு, ஒன்பது, பன்னெண்டு இதெல்லாமே மூணாம் வாய்ப்பாடில் வரும். அஞ்சு, பத்து, பதினஞ்சு எல்லாம் அஞ்சாம் வாய்ப்பாடில் வரும். ஸோ டிஃப்ரெண்ட் காட்டுறதுக்காண்டி நான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், ஸ்கொயரும் சர்க்கிளும் யூஸ் பண்ணி நான் ஒன்று போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இருக்க first number, third number, fifth number அதெல்லாமே ஸ்கொயர் பண்ணியிருக்கேன். Second number, fourth number, sixth number அதெல்லாமே நான் வந்து சர்க்கிள் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுக்கு ஆன்சர் வர வேண்டியது ஸ்கொயருக்கு தான். ஸோ ஸ்கொயர் மட்டும் பாருங்கள், மூணு, ஆறு, ஒன்பது, அப்புறம் என்ன வரும்? கண்டிப்பாக பன்னிரெண்டு தான். ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னிரெண்டு. அப்போ ஆன்சர் வந்து பன்னிரெண்டு. ஓகேங்களா? சாரி பன்னிரெண்டும் இருக்குது. நம்மளுக்கு அடுத்து வர்றது சர்க்கிள் தான் ஆன்சராக வருது. ஆமாம் ஆமாம் சர்க்கிள் தான் வருது. ஸோ சர்க்கிள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சு, அடுத்து பத்து, பதினஞ்சு, அப்போ என்ன வரும் ஆன்சர்? இருபது. அப்போ லாஸ்ட் சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஆன்சர் வந்து இருபது, ஆன்சர் வந்து இருபது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி எயிட்டி கொஸ்டின்ஸ், அதாவது ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டீன் பார்த்தோம், இன்றைக்கி ஒரு ஃபிஃப்டீன் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ் இந்த மெத்தடில் தான் நம்மளுக்கு வந்து டெஸ்ட் பேஜுமே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. டெஸ்ட் வாங்கி அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம கிளாஸ்க்கும் டெஸ்ட்டுக்கும் என்ன வந்து ஒத்து போகுது அப்படின்னு சொல்லி தெரியும். நம்ம கிளாஸில் என்னென்னலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறோமோ இதே ரிலேட்டடான இந்த ரிலேட்டடான சம்ஸ் மட்டுமே நம்ம டெஸ்ட் பேஜ்லேயுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், டெஸ்ட் பேஜுமே வா வந்து வாங்கி அட்டன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.